Hello viewers, welcome back our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சென்னை கோவளத்தில் இருக்கிற ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த beach எவ்வளோ க்ளீனாக சூப்பராக இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள். ஆனால் இந்த பீச்சுக்குள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணும். முக்கியமாக இந்த beach வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங்க்கு அப்புறமேட்டு கேக் கட்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், 5 இயர்ஸுக்கு அபோவ் இருக்கிறவங்களுக்கு 30 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வேனுக்கு வந்து 80 ரூபா, காருக்கு 50 ரூபான்னு சொல்லி டிக்கெட் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கும் ஒரு 4 ஹவர்ஸுக்கு வந்து 2360 ரூபான்னு சொல்லி சார்ஜ் பண்ணுறாங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள் இந்த beach. ஒரு கப்புள்ஸாவோ இல்லை ஒரு ப்ரைவேட் beach நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, இந்த பீச்சுக்கு கண்டிப்பாக நீங்கள் போகலாம். ப்ளூ ஃப்ளாக் பீச்னாவே உங்களுக்கு வந்து க்ளீனாக தான் இருக்கும். பாண்டிச்சேரியிலையும் ஈடன் பீச்சுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதுக்கு நான் போயிருந்தேன். அதுவும் அந்த மாதிரி தான் க்ளீனாக இருந்துச்சு. சென்னை மெரினாவில் கூட இந்த மாதிரி பண்ணிட்டு வரதா கேள்விப்பட்டேன். நீங்கள் ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங்க்கோ இல்லை ஏதாவது ஒரு ஷூட்டிங்க்கோ நீங்கள் இந்த இடத்த நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பசங்க விளையாடுறதுக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இடமா இருக்குது. அப்புறமேட்டு டாய்லெட், ரெஸ்ட் ரூம் எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. Thanks for வாட்சிங்.